ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து I love you சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரூமுக்கு போய்ட்டு தூங்கலாம்னு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சரவணா இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்தி எங்கள் கஸ்டடியில் இருந்தாங்களா ரியா, அவங்க வந்து ரெண்டு லேடி கான்ஸ்டபிளையும் ஏமாற்றிட்டு எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. நான் போய்த்து என்ன ஏதுன்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா டீயில் வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு லேடி கான்ஸ்டபிளுமே அங்கே மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. கார்த்தி எப்படியோ ரியா வந்து தப்பிச்சிட்டாங்க. அப்போனா இது கண்டிப்பாக ரம்யாவோட வேலையாக தான் இருக்கணும், ரம்யா தான் வந்து இந்த ரியா வந்து தப்பிக்க வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க கார்த்திக்கிட்ட, என்னாச்சு கார்த்திக் சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை தீபா, உங்களுக்கு டைம் ஆச்சு தீபா, நீங்கள் போய் தூங்குங்க, எதாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு ரம்யா அப்படியே ரியாவை தப்பிக்க வச்சிருப்பாங்கன்னு அதை நினச்சி ரொம்ப நேரமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க, எப்படியோ ஒரு வழியாக உன்னை வந்து நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன், இனிமேல் எப்படியாவது தீபா கல்யாணத்தை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். ஆனால் இந்நேரம் கார்த்திக் வந்து நம்ம வந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ரம்யா, நீ மட்டும் கரெக்டான நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றலைன்னா கண்டிப்பாக நான் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கவே முடியாது. சரி ரம்யா, எப்படி ரம்யா தீபாவோட கல்யாணத்தை வந்து நிறுத்துறது அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, நம்ம ரெண்டு பேரும் எந்த மாறுவேஷத்தில் போனாலும் கண்டிப்பாக கார்த்தி வந்து நம்மளை கண்டுபிடிச்சிரும். அப்படியே கார்த்தியை கண்டுபிடிக்கலன்னா அங்கே அங்கே ஃபுல்லாக போலீஸாக இருக்கும், யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா நம்ம நல்லா மாட்டிக்கிடும். நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆள் அந்த ஐஸ்வர்யா தான். அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, அப்போனா ஐஸ்வர்யா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்லுவாங்க, ஐஸ்வர்யா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனால் ஐஸ்வர்யா மண்டே வந்து நம்ம ரொம்பவே பிரெயின் வாஷ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து பணத்து மேலே தான் ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரொம்பவே ஆசை. அதனால் அந்த பணத்தை ஆசையை காட்டி கண்டிப்பாக ஐஸ்வர்யா வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும். நம்ம வழிக்கு கொண்டு வந்துட்டோம்னா ஈஸியாக நம்ம நினச்ச காரியத்தை வந்து அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு ரியாவும் சூப்பர் ஐடியா ரம்யா, கண்டிப்பாக இதுபடி பண்ணணும்னா ஆமாம் அந்த ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே பேராசைக்காரி, அவள் எப்போ பார்த்தாலும் சொத்து பணம் சொத்து பணம்னு தான் இருப்பாள். அதனால் அவளை ஈஸியாக எப்படியாவது நம்ம வழிக்குள்ளே கொண்டுட்டு வந்துடலாம். அதுக்கு கரெக்டான வழி நீ சொல்கிற ஐடியா தான். நான் வந்து ஏற்கனவே ஒரு டைமண்ட் இருக்குதுன்னு சொல்லி தான் அந்த ஐஸ்வர்யா வந்து ரொம்ப நாளாக பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதே மாதிரி நீ ஏதாச்சும் புதுசாக ஒரு பிட்டை போடு அந்த ஐஸ்வர்யா கிட்ட, கண்டிப்பாக ஐஸ்வர்யா வந்து அதுக்கு மசிஞ்சிருவா. அதுக்கப்புறம் எப்படியும் ஐஸ்வர்யா வச்சு நம்ம வந்து எப்படியாவது தீபாவை கடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ரியாவும் ரம்யாவும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க, இப்போவே நான் ஐஸ்வர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரம்யா வந்து கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துகிட்டு என்னது ரம்யா வந்து இந்த நேரத்தில் கால் பண்ணுறாள் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க, ஐசு நான் தான் ரம்யா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, என்ன ரம்யா நீங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்சிட்டிங்களா? ஆமாம், நாங்கள் ரெண்டு பேருமே போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்சிட்டோம். உன்னால் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு காரியம் ஆகணும், அதை மட்டும் நீ பண்ணிட்டீங்கன்னா உனக்கு எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பணம்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரொம்பவே ஆசை வந்துடுது. இருந்தாலும் ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ என்னால் எல்லாம் முடியாது, மறுபடியும் இது மாதிரி தப்பு பண்ணிவிட்டு இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் போகிறதுக்கு நான் விரும்பலப்பா. கண்டிப்பாக இது மாதிரி மறுபடியும் ஏதாச்சும் தப்பு பண்ணணும்னா அந்த அபிரமியாத்தையோ இல்லை என்னோட புருஷன் அருண் கூட என்னை வீட்டை விட்டே துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் என்னால் அந்த வீட்டுக்குள்ளேயே வர முடியாது. அதனால் இப்போதைக்கு நீங்கள் சொல்கிறத எதையுமே நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்கிறாங்க, அந்த தீபா வந்து உனக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிறா அதெல்லாம் கொஞ்சம் நீ நினச்சிப்பாரு. நாங்கள் சொல்கிறதுக்கு மட்டும் நீ ஒத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் நாங்கள் தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்காக அந்த ஹெல்ப்பை மட்டும் நீ பண்ணுறியா ஐஸ்வர்யா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிரைன் வாஷ் பண்ணுறாங்க ஐஸ்வர்யாவை. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து ரம்யா கிட்ட கேட்குறாங்க, அப்போனா சரி நீ சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன், அப்போனா நான் எவ்வளோ பணம் கேட்டாலும் நீ குடிப்பியா, நீனும் அந்த ரியா மாதிரி என்னை ஏமாத்திர மாட்டியல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, எங்கே பாரு நான் ஆரம்பத்திலே பெரிய பணக்காரி, என்கிட்ட இல்லாத பணமே கிடையாது. அதனால் நீ என்ன கேட்கிறியோ அதை கண்டிப்பாக அதை விட ஒரு மடங்கு நான் கூடயே நான் உனக்கு பண்ணித்தரேன். ஆனால் எனக்காக நீ அந்த காரியத்தை மட்டும் பண்ணிட்டேன்னா நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாகவே நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரொம்பவே ஆசை வந்துடுது. ஐஸ்வர்யாவும் சரி ரம்யா கண்டிப்பாக நான் உனக்காக இந்த விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, சரி நான் உனக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன் மொபைலில், கரெக்டாக நீ அந்த இடத்துக்கு வந்துரு, உனக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதையே நான் உனக்கு இப்போயே நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அங்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அருண் வந்து நிற்கிறாங்க. அப்போ உடனே அருண் வந்து கேட்குறாங்க ஐஸ்வர்யா கிட்ட, ஐஸ்வர்யா நீ இவ்வளோ நேரம் யாருக்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்த, ஒழுங்கு மரியாதை என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, நான் என்னோட பழைய ஃப்ரெண்டு காலேஜ் ஃப்ரெண்டுக்கிட்ட தாங்க நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தேன், வேறு யாருக்கிட்டையுமே பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அருண் வந்து கேட்குறாங்க, இல்லை ஐஸ்வர்யா உன்னையெல்லாம் நம்ப முடியாது, எதுக்கும் உன்னோட ஃபோனை கூட நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஐஸ்வர்யாவோட ஃபோனை வாங்கி செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் நேம் வந்து சேவ் பண்ணியிருக்குது. அப்போ உடனே யார் இது அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னோட ஃப்ரெண்டுங்க, கார்த்திக் தீபா கல்யாணத்துக்கு வரதா சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நான் கால் பண்ணி சொன்னேன், அவள் வந்து நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை உன்னையெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வந்து ரம்யா வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்போ உடனே அருண் வந்து கேட்குறாங்க, என்ன ஐஸ்வர்யா உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் ஃபோன் பண்ணனா எதுக்கு அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அவளா அவள் ஏதாச்சும் பிஸியாக இருப்பாங்க, அவள் ஒரு கம்பெனி வேலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறா, அதனால தான் அவள் இப்போதைக்கு ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்கா, கண்டிப்பாக மறுபடியும் கால் பண்ணுவாள், அப்போ கால் பண்ணும்போது உங்ககிட்டே கொண்டாந்து கொடுக்குறேன், நீங்களே பேசுங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னதோட பார்த்தீங்கன்னா இதான் உனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு, மறுபடியும் நீ ஏதாச்சும் தப்பு பண்ணுன இந்த வீட்டை விட்டு உன்னை நிரந்தரமாக அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து ஐஸ்வர்யா கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, அப்பாடா எப்படியோ ஒரு வழியாக வந்து ரம்யா வந்து ஃபோனை எடுக்கலை, ரம்யா மட்டும் ஃபோனை எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அருண் கிட்ட மாட்டியிருப்பேன், அப்புறம் அருண் எப்படியும் என்னை இந்த கழுத்தை பிடிச்சி இந்த வீட்டை விட்டே தள்ளியிருப்பான். சரி நம்ம மொதல் டயத்தை இங்கே நின்று வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கரெக்டாக ரம்யா அனுப்பியிருக்க லொக்கேஷனுக்கு போய்ட்டு எப்படியாவது ரம்யா கிட்ட இருந்து மொதல் அமௌண்ட் வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் அவன் சொல்கிற காரியத்தை பண்ணுனா கூட பண்ணலைனா கூட அவனால் கேட்கவே முடியாது, எப்படியாவது அந்த ரம்யாவையும் போலீஸ்கிட்ட வந்து மாட்டி விட்டுடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து லொக்கேஷன் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துக்கு நேராக போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் ஐஸ்வர்யா வருவாங்கன்னு ஒரு குடோனில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த லொக்கேஷன் வச்சு ஐஸ்வர்யாவும் அந்த குடோனுக்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, என்னால் உங்களுக்கு என்ன காரியம் ஆகணும் அதை மட்டும் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எனக்கு தேவையான பணத்தை வந்து உங்ககிட்ட நான் கேட்க போகிறேன், அதையும் எனக்கு ஃபுல்லாக வந்து இப்போயே செட்டில் பண்ணிடுங்க, அப்போ தான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும். இப்போ நான் கொஞ்சம் நேரத்தில் அருண் கிட்ட மாட்டிக்க பார்த்தேன், அருண் வந்து உங்களுக்கு கால் பண்ணியிருப்பான், எடுத்து மொபைலை பாருங்கள், நீங்கள் மட்டும் காலை அட்டன் பண்ணி நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அருண் வந்து என்னை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியில் தள்ளியிருப்பான், உங்களுக்காக நான் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறேன், அதனால் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா, நீ வந்து இந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணும் போது கண்டிப்பாக ஐஸ்வர்யா உன்னை நாங்கள் வந்து எந்த விதத்துலையுமே மாட்டி விட்டுற மாட்டோம், இப்போதைக்கு உனக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை எல்லாத்தையும் நாங்கள் இங்கேயே செட்டில் பண்ணிடுறோம், ஆனால் கண்டிப்பாக எனக்காக நீ இந்த காரியத்தை பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஐஸ்வர்யாவும் சொல்லு ரம்யா, கண்டிப்பாக உனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, எனக்காக நீ தீபா வந்து கடத்தணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ஐயோ தீபாவை நான் கடத்தணுமா, அது மட்டும் என்னால் முடியாதுப்பா, வேறு ஏதாச்சும் காரியம்னா சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சூட்கேஸில் வந்து பணம் வந்து கட்ட கட்டாக எடுத்து வச்சிருக்காங்க. அதை வந்து ஐஸ்வர்யா முன்னாடி வந்து அந்த பணத்தை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. பணத்தை பார்த்த உடனே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா வாயை பொளக்குறாங்க. சரி உங்களுக்காக இல்லாட்டினாலும் அந்த பணத்துக்காக நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு இப்போயே பணத்தை கையில் கொடுத்துருங்க, எனக்கு வந்து இந்த பணத்தை பார்க்கும் போதெல்லாம் ஆசை ஆசையாக வருது, அதனால் இப்போயே பணத்தை கையில் கொடுத்துருங்க, இப்போயே எடுத்துக்கிட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரம்லாம் நீ பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட முடியாது, நாங்கள் சொல்கிற காரியத்தை வந்து நீ கண்டிப்பாக எங்கள்கிட்ட பண்ணி கூட நான் பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, ஏற்கனவே இந்த ரியா வந்து ஏமாற்றிட்டா என்னைய, அதே மாதிரி நீனும் ஏமாற்றிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது, நீ முதல்ல பணத்தை கொடு, அதுக்கப்புறம் கண்டிப்பாக தீபாவை கடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு, கடத்தலைன்னா நீ என்ன கேளு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா ரம்யா, பணம்னா கூட ஐஸ்வர்யா எப்படி வாய பழக்கிறா பார்த்தியா, பணம் கொடுத்தா மட்டும்தான் எல்லா காரியத்தையும் பண்ணுவா, இல்லைன்னா பண்ண மாட்டா, எப்படியோ நம்ம காரியம் நடந்தால் போதும். அதை நினச்சி ரம்யாவும் ரியாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரம்யா சொன்ன மாதிரியே மண்டபத்துக்கு போயிடுறாங்க. தீபாவை கடத்துறதுக்கு ரொம்பவே தயாராக இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா சில ஐடியா எல்லாமே ஐஸ்வர்யா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, எப்படியாவது தீபா வந்து மண்டபத்துக்கு வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கள் ஆளுங்களை வச்சு நாங்கள் எப்படியாவது காரில் கடத்திடுறோம் அப்படிங்கிற மாதிரி ரியாவும் ரம்யாவும் சேர்ந்து ஐஸ்வர்யா கிட்ட ஐடியா கொடுத்துருப்பாங்க. ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது தீபா வந்து வெளியில் அழைச்சிட்டு வரலாங்கிற பிளானில் வந்து கரெக்டாக தீபாவோட ரூமுக்கு போவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருப்பாங்க. அதை நினச்சி தீபா பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தில் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, என்ன தீபா இவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, நீ எதுக்கு தேவையில்லாமல் என் ரூமுக்கு வந்து ஏன் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பொறுக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, என்ன தீபா என்ன நீ இன்னும் தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நான் பழசெல்லாம் மறந்துட்டு உன்னோட பழைய ஐஸ்வர்யா தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன், அது மட்டும் இல்லை உன்னோட அண்ணியாவை தான் நான் உங்ககிட்ட வந்து பேச வந்திருக்கேன், நான் வந்து எல்லா தப்பையுமே மறந்துட்டேன், இனிமேல் நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், எதுக்கு நான் மறுபடியும் தப்பு பண்ணி அத்தை வந்து என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கா, நான் இனியாவது திருந்தி வாழலாம்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் தீபா, நீ என்னை மறுபடியும் மறுபடியும் என்னை வந்து தப்பாகவே நினைக்காத, உன்னோட அண்ணியா என்னைய பாரு அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே நடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதே நேரத்துக்கு மீனாட்சியும் மைதிலியும் அங்கே வந்துடுவாங்க. அப்போ உடனே மைதிலி மீனாட்சியும் சொல்லுவாங்க, இந்த ஐஸ்வர்யாவை மட்டும் நம்பவே முடியாது, யாரை நம்பினாலும் ஐஸ்வர்யாவை நம்பவே முடியாது, ஏன்னா ரியா கூடயே கூட்டு சேர்ந்துக்கிட்டு அபிராமி அத்தையை கொல்றதுக்கு முயற்சி பண்ணணும் நீ, அதனால் உன்னையெல்லாம் எந்த காலத்துலையுமே நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, நம்ம ரம்யா கிட்ட வேறு பணத்தை வாங்கிட்டோம், எப்படி தீபா வந்து இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் அழைச்சிட்டு போகலான்னு பார்த்தா இவ்வளவு வேறு ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு நந்தி மாதிரி வழியை மறைச்சிக்கிட்டு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கலோலே, இப்போ எப்படி நம்ம தீபா வந்து மண்டபத்தை விட்டு வெளியில் அழைச்சிக்கிட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபா ரூம் வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தீபா ரூமில் இருக்காங்களா இல்லையான்னு நினச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்டு சரவணாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. சார் ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சா, அந்த ரியாவும் ரம்யாவும் எங்கே இருக்காங்கன்னு எதுவும் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, கார்த்தி நாங்கள் எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் அந்த ரம்யாவையும் ரியாவையும் பற்றியான எந்த நியூஸுமே எங்களுக்கு கிடைக்கல, ஒருவேளை அங்கே மண்டபத்துக்கு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, எதுக்கு நாங்கள் மண்டபத்துக்கும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி நேராக மண்டபத்துக்கு வருவாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை ரெடியாக சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சி அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, இதான் நமக்கு கரெக்டான நேரம், இந்த நல்ல சந்தர்ப்பத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நேராக தீபா கிட்ட போயிட்டு, தீபா உங்ககிட்ட கார்த்தி எதை பேசணுமா, கார்த்தி வந்து மண்டபத்துக்கு வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் வர முடியுமா தீபா, நானும் வேணாலும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவும் சரிக்கா நான் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஐஸ்வர்யா கூடயே வருவாங்க. மண்டபத்துக்கு வெளியில் வந்து கார்த்திக் வந்து பார்ப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அப்போ உடனே தீபா வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்பாங்க, என்னக்கா கார்த்திக் வந்து வெளியில் வெயிட் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க, எங்கே உங்களை காணும் அப்படின்னு கேட்பாங்க. சாரி தீபா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அவங்க கையில் வந்து ஒரு மயக்கம் வந்து ஸ்ப்ரே வச்சிருப்பாங்க. அதை வந்து மூஞ்சில் அடிச்சிருவாங்க. மூஞ்சில் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா தீபா வந்து அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சில அடியாட்களெல்லாம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க தீபாவை கடத்துறதுக்காக. உடனே தீபா வந்து அங்கேருந்து தூக்கிக்கிட்டு காரில் போட்டு ஒரு பழைய குடோனுக்கு கொண்டுட்டு போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி வந்து தீபா ரூமில் வந்து பார்ப்பாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்க மாட்டாங்க. அதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே செம அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, உடனே இந்த விஷயத்தை வந்து வா கார்த்திகிட்ட போய்ட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போய்ட்டு கார்த்திகிட்ட சொல்லலாம்னு போவாங்க. அப்போ ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேயும் முழிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு தெரு தெருன்னு வருவாங்க. அப்போ உடனே அதை வந்து மீனாட்சி வந்து பார்த்துறாங்க. ஒரு நிமிஷம் ஐஸ்வர்யா நீ நெல்லு, எங்கே தீபா எங்கே அப்படின்னு கேட்பாங்க. தீபாவா, தீபாவை நான் பார்க்கலையே, நான் தான் தீபா ரூமுக்கு வந்தேன், அப்போ என்ன நீங்கள் அசிங்கப்படுத்துனீங்க, அதோட நான் வெளியில் வந்துட்டேன், அதுக்கப்புறம் நான் தீபா ரூமுக்கே போகல, எதுக்கு தீபா பற்றி போய் கேட்குறீங்க, தீபா ரூமில் தான் வேறு எங்கேயாச்சும் இருப்பா, ரூமில் இல்லைன்னா வேறு எங்கேயாச்சும் தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்லுவாங்க, மீனாட்சி அக்கா இப்போ பேச்சே சரியில்லை, கண்டிப்பாக இந்த ஐஸ்வர்யா தான் காரணம், தீபா இவ தான் ஏதோ பண்ணியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, மைதிலி இந்த விஷயத்தை மொதல் நீ கார்த்திகிட்ட போய்த்து சொல்லு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மைதிலி போய்த்து இந்த விஷயத்தை வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா வந்து மண்டபத்தில் இல்லைன்னு தெரிஞ்சதோட பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து இடிய விழுந்த மாதிரி ஆகிடும். கார்த்திக் வந்து ரொம்பவே பதட்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து மைதிலி கிட்ட கேட்பாங்க, அண்ணி தீபா கூட யார் யார் இருந்தது அப்படின்னு. மைதிலி பார்த்தீங்கன்னா நான் மீனாட்சி ஐஸ்வர்யா அக்கா பார்க்க வந்தாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் வேறு யாருமே உள்ளே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக பார்த்தீங்கன்னா கார்த்திக் போயிட்டு ஐஸ்வர்யா கிட்ட வந்து கேட்பாங்க, அண்ணி தீபா எங்கன்னு முதல் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் தான் ஏதாச்சும் பண்ணியிருக்கானே தீபாவை, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள், இனியாவது கொஞ்சம் உண்மையாக இருக்கா பாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க கார்த்திகிட்ட, கார்த்தி சத்தியமாக நான் வந்து தீபா எதுவுமே பண்ணலை, தீபா மேலே எனக்கு கோவம் இருந்ததெல்லாம் உண்மை தான், அது முன்னாடி இருந்துச்சு, இப்போ எல்லாம் எனக்கு தீபா மேலே எந்த கோவமே இல்லை, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கிடுங்க, ஒருவேளை அந்த ரம்யா கூட கடத்திருக்கலாம் தீபாவை, இல்லைனா அந்த ரியா கூட கடத்திருக்கலாம், எதுக்கும் அவங்கள போய்த்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா வந்து ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து அவங்க இருந்த குடோனில் கொண்டு போய் தீபா வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா மயக்க நிலைமையில இருக்காங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, ரம்யா உனக்கு இதான் சரியான சந்தர்ப்பம், நீ தீபா மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு நீ நேராக மண்டபத்துக்கு போயிரு, உன்னை வந்து கடத்திட்டு வந்தது ரியா தான் என்ன வந்து நீ சொல்லிடு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா தீபா மாதிரியே வேஷம் போடுறாங்க. நான் வந்து தீபா மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு மண்டபத்துக்கு போயிறேன், என்னை வந்து ரியா தான் கடத்திட்டு வந்தாங்க, நான் வந்து அவகிட்டேருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்லி நாடகமாடி எப்படியாவது கார்த்திக் வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்ட வச்சிட்றேன் அப்படின்னு ரம்யாவும் ரியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆட்டோ பிடிச்ச நேராக மண்டபத்துக்கு போயிடறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு மண்டபத்துக்குள்ள வந்து குடுகுடுன்னு ஓடி போகிறாங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, இப்போ தானே தீபா வந்து நம்ம கடத்தினா, அதுக்குள்ளே எப்படி தீபா வந்து ரம்யா கிட்டேருந்து தப்பிச்சு வந்தாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு, நான் வந்து தீபா இல்லை, நான் ரம்யா, நீ வந்து தீபா நினச்சிக்கிட்டாத, நான் வந்து தீபா மாதிரியே வேஷம் போட்டுட்டு இங்கே வந்திருக்கிறேன், சரியா, நீ யாருக்கிட்டையும் உளறி வச்சிடாத அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க.
அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து ரம்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரம்யா நீ தீபான்னு நினச்சி நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஏன்னா தீபாவுக்கு வந்து மூஞ்சில மயக்கமாதி ஸ்ப்ரே அடிச்சு தீபாவை கடத்திக்கிட்டு போகிறதுக்கு துணையாக போனதே நான் தான். ஒருவேளை தீபா மட்டும் வந்துட்டானா நானும் நல்லா மாட்டிக்கிடுவேன். அதனால தான் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், எங்கே தீபா வந்து தப்பிச்சு வந்துட்டாலோன்னு நினச்சி. ஐஸ்வர்யா நீ நினைக்கிற மாதிரி தீபா வந்து அவ்வளோ சீக்கிரமெல்லாம் அங்கே தப்பிச்சு வர முடியாது. ஏன்னா தீபா வந்து அங்கே பார்த்துக்கிறதுக்கு ரியா வந்து அங்கே கூட இருக்கா. தீபா வந்து மயக்கத்தில் தெளிய தெளிய அந்த ரியா வந்து மூஞ்சிலேருந்து ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க ரம்யா வந்து சொல்கிறாங்க.
அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. எங்கே தீபா போன அப்படின்னு கேட்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வாய்ஸில் வந்து அந்த ரியா தான் என்னை கடத்திட்டு போனது, எப்படியோ ஒரு வழியாக அந்த ரியா கிட்டேருந்து நான் தப்பிச்சிட்டாங்க, இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வந்தது தீபா தான் நினச்சி நம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலியும் மீனாட்சியும் வந்து தீபா வந்து அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. எப்படியோ தீபா அந்த ரியா கிட்டேருந்து நீ நல்ல வேளை தப்பிச்சிட்ட, தப்பிக்கலன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகிறது அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ரம்யாவை வந்து தீபான்னு நினச்சி கூட்டிகிட்டு போயிட்டு மேக்கப் எல்லாமே போட்டு விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா மயக்கத்திலேருந்து மெல்ல மெல்ல கண்ணை திறக்கிறாங்க. ரியாவை பார்த்த உடனே செமையாக சாக்காயிடுறாங்க. ரியா நீ எங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்காக என்னை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, இது நானும் ரம்யாவும் போட்ட பிளான் தான். இப்போ உன்னோட வேஷத்தில் ரம்யா வந்து அங்கே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் கார்த்தி வந்து கண்டிப்பாக ரம்யா கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவாங்க. இதுக்காக தான் நானும் ரம்யாவும் சேர்ந்து போட்ட பிளானு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செமையாக கோவப்படுறாங்க. கண்டிப்பாக என் கார்த்தி வந்து தீபா ரம்யா கழுத்தில் வந்து தாலி கட்ட மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் மட்டும் என்னை அவுத்து விடலைன்னா இங்கே நடக்கிறதே வேறு. கண்டிப்பாக இதை மட்டும் கார்த்தியோ இல்லை எங்கள் அத்தையோ கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு தீபா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, தீபா நீ எவ்வளவு இங்கே கத்தி கூச்சல் போடலாம் இங்கே கேட்கறதுக்கு ஆளே கிடையாது, நீ இங்கேயே கடந்து சாக வேண்டியதான், அதான் உன்னோட விதி. ஏன்னா நானும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியாவது இங்கேருந்து வெளியாகிடுவேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உன்னோட கார்த்தி அந்த ரம்யா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ போட்டது பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுகிட்டே கார்த்திகை நினச்சி கட்டெல்லாமே அவுக்கிறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்களால எதுவுமே அவுக்க முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை வந்து தீபான்னு நினச்சி மீனாட்சி மைதிலியை மேக்கப்லாம் பண்ணி விட்டு அவங்கள ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கார்த்திக்குமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் எப்படியோ நம்ம பொண்ணுக்கு தீபாவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும் நல்லபடியாக, அப்போ தான் நம்ம சம்மந்தி அம்மாவுமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாருமே welcome பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் செம்ம சந்தோஷமாக இருக்காங்க. கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா இருந்தாலும் தீபா மேலே வந்து டவுட் வந்துடுது, இது கண்டிப்பாக தீபா தானா இல்லை வேறு யாருமா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து அந்த இடத்துல ரொம்பவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.